Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடியவர். இப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவராக அவரை காமிச்சிக்கிறதுக்கே ரொம்ப போராடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
ம்
அது இப்போ பாஜக கூட கூட்டணியில இருக்கும் பொழுது அப்பயே தலைமை சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதிமுகவில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததுன்ற இப்போ இன்னுமே அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. இப்போ யாரு வந்து இப்போ ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிட்டு யாராச்சும் முன் வந்தாலும் அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாருங்கிறதானே போகுது. எடப்பாடி அவர்கள் அதுக்கெல்லாம் ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ என்ன மாதிரியான பிளான் வச்சு நகர்றாரு? இப்போ அவர் மட்டும்தான் அதிமுக அப்படின்ற மாதிரி போறாருன்னு பார்க்கலாமா? எப்படி பார்க்கலாம்?
அவர் தன்னை மட்டும் முன்னிறுத்திக்கக்கூடிய தலைவராக இல்லை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அது ஒருவேளை பொய்யா கூட இருக்கலாம். ஏன்னா மற்ற நீங்க பாஜகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வேற யாரையுமே வந்துட்டு பக்கத்துல கூட நிக்கிறதுக்கோ எதுக்குமே வந்துட்டு அவர் ஒத்துக்கலை. அதனால தலைவராக இதுக்கு முன்னாடி சீனியர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அனுபவம் பெற்ற தலைவர்களை எல்லாம் கேமரா வச்சிருக்கேன், வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கிறத நம்ம தெளிவாகவே பார்த்துட்டோம். அந்த மாதிரியான ஒரு சூழலை நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்குற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த மாதிரி இருந்திருந்தா இப்போ இன்னைக்கு இவர் செல்லூர் ராஜா அவர்கள் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாரான்னு கேட்டால் வாய்ப்பில்லை. அப்போ மற்றவங்கெல்லாம் எடப்பாடியார் அவர்களுக்கு ஆதரவான ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ ஓரளவு எடப்பாடியார் அவர்கள் அந்த கட்சிக்குள்ள ஒரு ஜனநாயகத்தை வந்துட்டு ஊக்குவிக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா என்ன சிக்கல்னா, இப்போ யாரை வந்துட்டு அவர் வந்து வெளியேற்றினாரோ அவங்க உள்ளுக்குள்ள வந்தாங்கன்னா நிச்சயமா ஒரு பெரிய கலேபரம் நடக்கும். உனக்கா எனக்கா அப்படின்ற ஒரு போட்டி, வலுத்த போட்டி வந்து நடக்கும். தேர்தலில் வர வேண்டிய ஒரு போட்டி கட்சிக்குள்ளேயே வந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த பக்கம் போவாங்களா அந்த பக்கம் போவாங்களா, அந்த மாதிரி பிரியக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்படும். அடுத்தது அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு நல்ல முடிவு எட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அது மறுபடியும் யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதனால எடப்பாடியார் அவர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு கத்தி மேல காலை வைக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து தான் வச்சுட்டு இருக்கார். இப்போ இது வரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறமா அவர் தன்னுடைய ஆளுமை பண்பை இது வரைக்கும் காட்டலை. அவருக்கு உண்மையிலேயே ஆளுமை பண்பு இருக்கா அப்படின்ற சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா துப்பாக்கி சூடு நடந்தது தூத்துக்குடியில, அப்போ கூட அவர் என்ன பேசினார் அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்ததாக கம்பராமாயணத்தை எழுதியவர் யாருன்னு சொன்னது நமக்கு தெரியும். அடுத்ததாக நான் நிறைய நூல்களை படிச்சிருக்கிறேன்னு சொல்லும்போது அந்த நூல் பேரை சொல்லணும்னா ஆ அப்படின்னு சொன்ன மாதிரி அதை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு தலைவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமை பண்பு மிஸ் ஆகுது. இப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது நம்ம எப்படி இவரை வந்து தலைவராக ஏற்றுக்க முடியும், நம்ம எப்படி இவரை தலைவராக அங்கீகரிக்க முடியும் அப்படின்ற குழப்பம் சந்தேகம் எல்லாமே மக்கள்கிட்ட வந்தாச்சு. இப்போ இந்த சூழல்ல தான் இவர் வந்து விழிச்சுக்கிட்டார்.
இனிமேல் இப்படி வந்து இருந்தோம்னா ரொம்ப மோசம். ஏன்னா நம்ம யாரோட கூட்டணி வச்சிருந்தோமோ அந்த கூட்டணி கட்சியே நம்முடைய கட்சியை வளர்த்து எடுத்தவர்களை எல்லாம் ரொம்ப மோசமா பேசினாங்க. இன்னைக்கு தேர்தல் வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி இல்லை, ஜெயலலிதா அம்மையார் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பிரதமர் அவர்களே பேசினதெல்லாம் பார்த்தோம். ஆனா தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்கும் பொழுது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன மாதிரியான ஒரு பேச்சை பேசினார் அப்படின்றத நம்ம வெளிப்படையாவே கேட்டோம். அறிஞர் அண்ணாவை பத்தியெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு பேச்சுகளை எல்லாம் பேசியிருந்தார். அதிமுகவுக்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் சொல்றோம். அப்போ அண்ணாவையே இவர் வந்துட்டு இவ்வளவு தூரம் பேசுறாரே, அடுத்ததாக ஜெயலலிதா அம்மையாரை எவ்வளவு தூரம் இழிவாக பேசினார், எல்லாத்தையும் வந்து கேட்டோம். அதனால இந்த சூழல்ல மறுபடியும் நம்ம அங்க போய் இருக்கிறது அப்படின்றது சரிப்பட்டு வராது. அதனால இவங்களை நம்ம யாரையெல்லாம் வெளியில அமிச்சோமோ அவங்கெல்லாம் உள்ளுக்குள்ள வந்தாங்கன்னா இப்படியான ஒரு ஆபத்து இருக்கு. அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு இனிமேல் நமக்கு எங்கெல்லாம் வந்துட்டு அடி விழுந்திருக்கோ அந்த அடியெல்லாம் சரி பண்ணி நம்ம நிமிர்ந்து நிற்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அந்த மாதிரி நம்முடைய திறமையை நிரூபிச்சாதான், நம்முடைய ஆளுமையை நிரூபிச்சாதான் குறைந்தபட்சம் எதிர்கட்சி தலைவராகவாவது அடுத்த தேர்தலில் வர முடியும் அப்படின்றத தீர்மானிச்சிட்டார். அந்த தீர்மானத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இப்போ வந்துட்டு உடனடியாக அவசர செயற்குழு கூட்டம் இதையெல்லாம் கூட்டக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறார். அந்த கூட்டத்துல கூட தப்பி தவறி கூட நீங்க இவங்களை பத்தி பேசிடக்கூடாது, மூச்சு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வாய்ப்பையெல்லாம் பார்க்குறோம். இல்லாட்டி யோசிச்சு பாருங்களேன், சசிகலா அம்மையார் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் போய் பார்க்குறாங்க, மக்களை வந்து பார்க்குறாங்க. மக்களை போய் நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு என்பது ரொம்ப அதிகம். அது இந்த களத்துல இருந்தால் தான் தெரியும். அப்படி வரவேற்பு பெற்ற ஒரு பண் பெண்மணியை நம்ம கட்சியில இணைச்சோம் அப்படின்னா நமக்கு வாக்குகள் கிடைக்கக்கூடிய சதவீதம் அப்படின்றது ஏறுமே. நம்ம ஏற்கனவே பத்து தோல்வி எடப்பாடியார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, குறைந்தபட்சம் அதையாவது மாத்தலாம் அப்படின்னு அவர் நினைக்கல. ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய அச்சம் இருக்கும், இந்த அம்மா உள்ள வ வரவழைச்சோம் அப்படின்னு சொன்னா இவர்கள் வழியாத்தானே நம்மளே வந்து முதலமைச்சரா வந்தோம், அதனால அதன் வழியாக கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவங்களையே தலைமைன்னு நினைச்சிட்டு வந்தாங்கன்னா கடைசியில அவங்க வந்துட்டு இந்த கட்சியே கொண்டு போய் அங்க அடகு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு குழப்பமான சூழல்ல தான் இருக்கிறார். அதனால தான் அவர் மறுபடியும் மறுபடியும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லியாச்சு, கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் சொல்லியாச்சு, வெளியில இருக்கிறவங்க பரவலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட அட்டமா இல்லை முடியாத அப்படின்னு சொல்றாருன்னா அவருக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு அச்சத்தின் இதை வந்துட்டு அவர் நல்லாவே பார்த்துட்டார். ஏன்னா நம்மெல்லாம் வெளியில இருந்து பேசுறோம், உள்ளுக்குள்ள இருந்து அனுபவிக்கக்கூடியவர் அவர்தான். அவருக்கு தான் தெரியும் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு பாய்வாங்க, எந்த அளவுக்கு பதுங்குவாங்க, பாய்ஞ்சாங்கன்னா என்ன நடக்கும், பதுங்குனாங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றத அவர் தான் பார்த்திருப்பார். அந்த வகையில தான் அவர் முடிவெடுத்திருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து இந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து O P S அவர்களும் டிடிவி தினகரன் அவர்கள் மட்டும்தான் வந்து இணைக்கக்கூடாதுங்கிற மாதிரியான தான் பேர் மென்ஷன் பண்ணிக்கிறத பார்க்க முடியுது.
ம்
ஆனால் சசிகலா அவர்களை வந்து அவர் மென்ஷன் பண்ணல, அது ஒரு விஷயம் இருக்கு.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ தலைமையை காப்பாற்றிக்கணும், அவருக்கு ஒரு அச்சம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னா, இப்போ டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணமா இல்லை என்னவா இருக்கும்?
ம் ம் இல்ல, அவங்க அவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு வீழ்ச்சியை சந்திச்சோம் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. இவங்க வந்துட்டு சுயேட்சையாவது நின்று இருக்கணும். ஆனா இவங்க மறுபடியும் அங்கேயே போனதுனால இவங்கள உள்ள வரவழைச்சா இது வந்து தப்பா தான் முடிய போகுது. ஏற்கனவே டிடிவி அவர்களை வந்து ஜெயலலிதா அம்மையார் காலத்திலேயே வெளி புறக்கணிக்கிற வேலையெல்லாம் வந்து நடந்திருக்கு.
வெளியே வந்துட்டார்.
சசிகலா அம்மையாரை கூட வெளியில எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடிமை இவங்க கையில, இவங்க குடிமை அவங்க கையில அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்க வந்து கட்சிக்குள்ள வரவழைக்கப்பட்ட நபராகத்தான் இருக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இதுக்கு வந்துட்டு நமக்கு தெளிவா முடிவு கிடைக்குது. இவங்க யாரும் கொள்கைக்காக, மக்களுக்காக, கட்சிக்காக அப்படின்னு இல்லாம தனக்காக மட்டுமே இருக்கிறாங்க. அப்போ தனக்காக இருக்கக்கூடிய ஒரு நபரை உள்ள விட்டா அப்போ என்னாகும்? தன்னுடைய பதவி அப்படின்றது நிச்சயமாக பறி போய்விடும். அதே மாதிரி அந்த கட்சிக்குள்ள இந்த சமூகத்தவர் அப்படின்றவங்க ஒரு கணிசமான எண்ணிக்கையில இருக்கிறாங்க. அப்போ அவர்களை கவருவதற்காகவாவது, இல்ல அவங்க திடீர்னு புரட்சியெல்லாம் ஒரு இரவுல தானங்க வருது, அந்த மாதிரி ஒரு புரட்சி வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னால்தான் அவர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இதை வந்து கையாண்டுட்டு இருக்கார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ திமுக வந்து சமூக நீதி அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட்ல வந்து நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, பயணிச்சுட்டு இருக்காங்கங்கும் பொழுது இப்போ அதிமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய ஓட்டுக்கள் தான் இது வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இந்த நிலையில இப்போ சசிகலா அவர்கள் பயணம் போயிட்டு அவங்க ஓட்டை வந்து திருப்பியும் கொண்டு வர்றது, மக்களை சந்திக்கிறது, அந்த மாதிரியான ஒரு பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ இந்த செயற்குழு கூட்டம், இதுக்கு முன்னாடி ஆலோசனை கூட்டம், இந்த மாதிரியான கூட்டங்கள்லாம் தொடர்ச்சியாக நடத்துறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ அது வந்து வலுவிழந்திருக்கு, அதிமுக வந்து வலுவிழந்திருக்குன்னா இப்போ வலு சேர்க்கறதுக்கு தொண்டர்கள் தான் முக்கியம். இப்போ வந்து நிர்வாகிகள்கிட்ட பேசுறதுன்னு பொழுது இப்போ எச்சரித்து இப்போ ஒன்றிணையக்கூடாது, இப்போ ஒன்றிணைக்க கூடாதுனாலே ஒரு நெகட்டிவாக தானே அது இருக்கும். இப்போ ஒன்றிணையணும் நம்ம எல்லாம், அப்போ தானே ஒரு நமக்கு அந்த ஓட் பேங்க் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ சசிகலா ஒன்றிணைச்சா அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஓட் பேங்க் வந்து ஆட் ஆகும். அது இப்படி போகும்போது இப்போ தொண்டர்கள்ன்ற மத்தியில் இப்போ நிர்வாகிகளே அதிருப்தியில் இருக்கிறத பார்க்க முடியுது இல்லை? இப்போ இது எப்படி அவங்க மீட்பாங்க அந்த அகைன் அவங்களோட வலு சேர்க்கிறது அதிமுக அப்படிங்கிறது?
அதுக்கு வந்துட்டு வேற ஏதாவது அந்த தொண்டர்களை வந்துட்டு வேற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள ஊட்டி, இல்ல இப்படி அவங்க சேர்ந்தா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு இல்லை, சரி நீங்க சொல்ற மாதிரியே அவங்கள சேர்த்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா அவங்க உண்மையாக இந்த கட்சிக்கு உண்மை உடையவர்களாக இருப்பாங்களா, இந்த கட்சிக்கு நம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்களா? நான் ஏன் இதை மறுபடியும் சொல்றேன்னா, ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறமா நடந்ததையெல்லாம் நீங்களே பார்த்துருக்கீங்க இல்லையா? அதனால மறுபடியும் இவங்களை உள்ள விட்டோம்னா என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? ஏன்னா அவங்கவுங்க மேல சில சில குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுனால அப்போ இடி வந்துரும், இடி வந்துடும் அப்படின்னு பயம் காட்டும் போது அவங்களுக்கு வேற வழி இல்லாம அங்க போய் நிக்க வேண்டியதா இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு உட்கார வச்சு எப்படி சொல்லணுமோ தொண்டர்களுக்கு அந்த வகையில சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில அவர் இருக்கிறார் அப்படின்றதான் நமக்கு இங்க தெரியக்கூடிய செய்தி. அதனால்தான் மாவட்ட செயலாளர்கள் கிட்ட அவர் வந்துட்டு தைரியமா சொல்றார், அவங்கள வந்துட்டு பேச விட, இதை பத்தி பேசக்கூடாது. ஏன்னா அவங்க மாவட்ட செயலாளர்கள் வந்துட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்துட்டு தூண்டப்படுறாங்க அப்படின்றதையும் அவர் தெரிஞ்சுக்கிறார். ஒரு தலைவன் அப்படின்றவன் தன்னுடைய வேலை எப்படி சரியா போகுதா அப்படின்றத மட்டும் பார்க்க கூடாது. அந்த கட்சிக்குள்ள என்னெல்லாம் சீர்கேடு நடக்குது, யாரெல்லாம் யாரை வந்து மிரட்டுறாங்க, யார் வந்து யாருக்கு விலை போறாங்க அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. நமக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியவன் நம்மளை வந்து காலி பண்றதுக்கு சூழ்ச்சி பண்றானா, இது எல்லாத்தையும் பார்த்தாதான் ஒருத்தரால தலைவரா இருக்க முடியும். இல்லை நான் பாட்டுக்கு என் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா தலைவரா இருக்க முடியாது. என்னைக்கு வேண் வேண்டுமானாலும் அவர் தலைமையை இறக்கிட்டு இன்னொருத்தர் வந்து வந்துடலாம். ஏன்னா மக்களினுடைய அதிகாரத்தையும் மக்களினுடைய ஆதரவை பெற்றுட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால்தான் இவர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இவங்க கிட்டலாம் ஏற்கனவே ஓரளவு ஓபிஎஸ் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சசிகலா அம்மையார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மாவுக்கு அடுத்தது சின்னம்மா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. டிடி அவர்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சசிகலா அம்மையாருடைய ஆதரவு பெற்ற ஒரு நபர். அப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து ஒண்ணு இருக்கு. அதனால இப்போ இவங்களை நம்ம உள்ள கொண்டு வந்தோம்னா மறுபடியும் கட்சி என்னாகுமோ, நம்ம பதவி என்னாகுமோ அப்படின்ற ஒரு சுயநலத்தையோட அவரை வந்து யோசிக்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால மறுபடியும் அவங்கள கொண்டு வந்தோம்னா நம்ம பதவியும் போயிடும், கடைசியில நம்ம அடிமட்ட தொண்டனாவோமா இல்ல கட்சியை விட்டே நம்ம வந்து நீக்கப்படுவோமா என்னன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு தன்னலமும் அங்க இருக்கதான் செய்யுது.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ தன்னலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க. இப்போ அதிமுக வந்து இந்த ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இப்போ சசிகலா அவர்கள்கிட்ட எல்லாம் கேள்வி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ அதிமுக வந்து ஒரு ஜாதி கட்சியாக மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்ததை பார்க்க முடியுது. இப்போ சுயநலத்தோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்போ தலைமை, இப்போ இவங்கெல்லாம் ஒரு முக்கிய தலைவர்களாக இருக்கிறாங்க. ஒரு இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள்லேருந்து இப்போ முதற்கட்ட தலைவர்கள் இப்போ இவங்க நாலு பேர் அப்படின்னு சொல்லி பார்க்க பார்த்தாலும் இப்போ இவர் முன்னாள் முதல்வராக இருக்கிறாரு, இப்போ எதிர்கட்சி தலைவராக இவர் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்களே இவரை வந்து அட்டாக் பண்ணி பேசுனதை பார்க்க முடியுது.
ம்
இந்த நிலையில இப்போ ஆ இப்போ சசிகலா அவர்கள் இந்த மாதிரி பயணங்கள்லாம் போகும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு ஜாதிய ஓட்டுக்கள் இல்லை குறிப்பிட்ட சமூகத்தின் ஓட்டுக்கள் தானே கிடைக்கும். அப்போ அவங்களும் அந்த அதை நோக்கி தானே போகிறாங்க.
ம் இப்போ அவங்க சொல்லும் போதே சொல்றாங்க, இது வரைக்கும் நான் வந்து கட்சியினுடைய நலனுக்காக நான் வந்து அமைதியா இருந்தேன், இப்போ வந்து கட்சியை காப்பாற்ற வேண்டி இருக்கு, அதனால வந்து நான் வரேன் அப்படின்றாங்க. அப்போ கட்சிக்கெல்லாம் இவங்கெல்லாம் தான் முகமா?
எனக்கு புரியவே இல்லை இது வரைக்கும். இது வரைக்கும் இவங்க மக்களுக்குன்னு என்ன செஞ்சிருக்காங்க, மக்கள் வந்துட்டு இவங்களை நோக்கி வரணும், ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. ஆனா என்ன, ராகுல் காந்தி அவர்கள் எப்படி இந்த இந்தியா முழுக்க வந்து நடந்து வந்து ஒரு பெரிய செல்வாக்கு பெற்றாரோ அதை வந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து கையில எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அதனால இப்ப இந்த அம்மையார் ஏற்கனவே இவங்களால தேர்தலில் நிக்க முடியாது அப்படின்றதான ஒரு சூழல் இருக்கும் பொழுது இவங்க வந்து தனக்கு வந்து என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்றத முதல்ல நம்மளே பார்த்துப்போம் அப்படின்றதுக்காக இவங்க வராங்க. இவ்வளோ வந்ததுக்கு அப்புறமா கூட நான் இப்ப கூட சொன்னேனே, அந்த கொடிகளை கூட இவங்களால பயன்படுத்த முடியல. இப்ப கொடிகளை கூட பயன்படுத்த முடியாத ஒரு நபரால அந்த கட்சிக்குள்ள என்ன பெரிய ஒரு இதை கொண்டு வர முடியும், என்ன பெரிய ஒரு மலர்ச்சியை கொண்டு வர முடியும், என்ன பெருசா வந்துட்டு அந்த தொண்டர்கள் கிட்ட போயிட்டு இவங்களால பேச முடியும்? இவங்க வந்த புதுசுல சிறைச்சாலையில இருந்து வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, விண்ணப்பங்களை எல்லாம் கொடுக்குறேன், யாரெல்லாம் வந்துட்டு தொண்டர்களா இருக்கிறீங்க அப்படின்றத வந்து பூர்த்தி பண்ணி கொடுங்க, அந்த விண்ணப்பம் வந்து கொடுக்குறேன். அதுல கூட யாரும் பெருசா வந்த மாதிரி எல்லாம் நமக்கு தெரியல. அதனால அவங்கவுங்க தனக்கு என்ன இருக்கு, நம்ம எந்த அளவுக்கு வந்து செல்வாக்கா இருக்கிறோம், அதை வந்து நம்ம பார்ப்போம், இருக்கிற காலத்திலேயே பார்த்துருவோம். அந்த காலத்துல எல்லாம் நிறைய பேர் அரசர்களுக்கு சொல்லுவாங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் எனக்கு வந்து ஒப்பாரி வைக்கிறாங்கன்னு நான் கேட்கணும், அதனால நான் செத்த மாதிரி நடிக்கிறேன் அப்படின்லாம் சில பேர் வந்து உண்டு. இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இவங்க இருக்கிறாங்க. என்னன்னா, எனக்கு உண்மையிலேயே செல்வாக்கு இருக்கா, அதை நான் வந்து கண்ணுக்கு எதிராக பார்த்துடுறேன் அப்படின்றதுக்காக இவங்க வந்துட்டு ஒரு வண்டியை வச்சுட்டு கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு கொடி கூட இவங்களுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவங்களால என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு தெரியல. ஆனா இவங்களை நம்பி அவங்க சமூகத்தை சார்ந்த ஒரு மக்கள் வந்து இருக்கிறாங்க, ஐயோ நமக்கான ஒரு பிரதிநிதி, நமக்கான ஒரு பிரதிநிதின்னு. அப்போ அந்த பிரதிநிதியா இருக்கக்கூடிய நபர் அந்த மக்களுக்கு தான் என்ன செஞ்சாங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் பதிலே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பிரதிநிதியை கொண்டு வந்து வச்சாங்கன்னா அப்புறம் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு என்ன வேலை இருக்கு? அடுத்தது ஒன்றிணைந்த இது மாநிலம் அல்லது ஒன்றிணைந்த இந்தியா அப்படின்னு சொல்றதுல ஒரு பொருளுமே இல்லையே அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அதனால இவங்க எல்லாருமே அந்த ஆட் அந்த கட்சியை வந்து நம்ம கைப்பற்றிடணும், அந்த கைப்பற்றுறதன் வழியாக நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர யாருக்குமே உள்ளூரை அந்த கட்சியை காப்பாற்றணும், அந்த கட்சி ஏன் சதஞ்சு போச்சு அப்படின்றதுக்கு வந்து நம்ம கள ஆய்வு செய்யணும் அப்படின்ற மாதிரியான எந்த நோக்கமும் இல்லை.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.